அனைவருக்கும் வணக்கம். சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய இடத்துல தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஈரோடு மாவட்டம் வந்திருக்கோம். ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரச்சலூர், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வடுகப்பட்டி அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் முழுசுமே பார்த்தீங்கன்னா தரிசு நிலமாகத்தான் இருக்குது. இனி தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போரோட ஆழம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது அடி இருக்குது. நம்ம ஒரு இரநூறு அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற வாட்டர் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். தாராளமாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷனுக்கே டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கான நல்ல ப்ரெஷர் வந்து அஞ்சு ஹெச்பியில் கிடைக்கிற வகையில் இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஏ டு செட் எல்லாமே எங்களோட ஸ்கோப்பில் எல்லா மெட்டீரியலும் எடுத்துகிட்டு போய் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஆசீர்வாத் பைப்பு, ரெண்டு இன்ச்சுக்கான பைப்பு, இரநூறு அடி டெப்த்துக்கு தேவையான பைப்பு, அதுக்கான cable, rope, bore fittings, borewell மூடி, bend, clamp, air valve, N R V எல்லாமே ஃபுல் மெட்டீரியல். கிட்டத்தட்ட கஸ்டமர் ஸ்கோப்பில் ஒரு போல்நட்டு கூட வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கான எல்லா மெட்டீரியலும் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சைட்டில் ஒரே நாள் தினத்தில் இந்த இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் நாங்கள் கொடுக்குறதான இந்த மோட்டார், பிஎம்எஸ்எம் மோட்டார், இதுக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். எங்களோட சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதம், எங்களோட கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் உத்தரவாதத்தோடு பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக கூட ஆன் ஆஃப் செய்ய முடியும். மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதியும் இதில் இருக்குது. இது போன்ற சிறப்பு அம்சங்களோட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எங்களோட Kay Tech Solar நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட தொடர்புக்கு அப்புறமா உங்களோட சைட்டை சர்வே பண்ண வித்தின் வீக்கில் எங்களோட ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.